நண்பர்களே, படித்ததில் பிடித்த சிறுகதை வரிசையிலே அனாகத நாதம் என்ற கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சிறுகதையை எழுதியவர் செந்தில் ஜெகநாதன். இவரை பற்றிய அறிமுகத்தை இந்த பகுதியின், அதாவது முதல் பகுதியில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைய பகுதியை படிப்போம். உருமிக்கொண்டே நின்ற சீர்காழி பேருந்தின் ஏறி அமர்ந்தான். அந்த மாந்தளிர் நிற உடை அணிந்து நாதஸ்வரத்தை வாங்கி வைத்த பெரியவர் எங்காவது தென்படுகிறாரா, தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர் யார் என எல்லோரையும் நினைவில் கொண்டு வந்து திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தான். யார் முகமும் அவனுக்கு நினைவுக்கு வரவில்லை. சோர்வும் களைப்புமாக தெருவிற்குள் நுழைந்தவன் தூரத்தில் குண்டு பல்பு வாசலில் எரியும் தன் வீட்டை பார்த்தான். ஆவேசமாக நடந்தான். அம்மா அடுப்பு ஊதிக்கொண்டிருந்தாள். அந்த ஒலி நாதஸ்வர வித்வான் சீவாளியை சரிபார்க்க ஊதுவதைப் போல சாமிநாதனுக்கு கேட்டது. வேகமாக ஓடி வீட்டின் மூலையை பார்த்தபோது அது அங்கே இல்லை. சாமிநாதனுக்கு தலை சுற்றியது. பேருந்தின் ஆரன் சத்தம் மண்டைக்குள் மாறி மாறி கேட்க தலை சுற்றி சுவரோடு சரிந்து உட்கார்ந்திருந்தவனுக்கு உள்ளறையிலிருந்து சாமி படத்தின் முன்பு நாதஸ்வரத்தை அம்மா சாற்றி வைத்திருப்பது தெரிந்தது. ஏன்பா எங்க போன, இன்னைக்கு வேலைக்கு போகலையா என்றபடி அவன் கையில் தண்ணீர் சொம்பை கொடுத்தாள் அம்மா. அம்மா, நான் நாதஸ்வரம் என்று அவன் திணறி திணறி சொல்ல தொடங்கும் முன்பே, நீ ராத்திரி முழுக்க பயந்த குணங்கொண்ட மாரி வெறுங்கையாலேயே நாதஸ்வரம் ஊதுற, அப்புறம் ஓன்னு அழுவுற, அதனால தான் என்னுல என்னமோ எதமோ மகமாயி அப்படின்னு சொல்லிட்டு சாமி இடத்துல கொண்டு போய் வச்சிட்டப்பா நாதஸ்வரத்தை என்றாள். சாமிநாதன் முகத்தில் இரத்த ஓட்டம் இல்லாததைப் போல உறைந்து நின்றான். தம்பி, நான் மனசில் பட்டதை சொல்லட்டுமா? உனக்கும் நாயனத்துக்கும் விதிக்கலை போல இருக்குப்பா, பேசாம யார்கிட்டையாவது கொண்டு போய் கொடுத்துருப்பா என்று அம்மா சொன்னதும் சாமிநாதனுக்கு பொங்கிக் கொண்டு வந்தது. விழியோரங்கள் ஈரமாயின. நாதஸ்வரத்திலேயே அவனது பார்வையை நிலைகுத்தி இருந்தது. சாமி அறையை நோக்கிச் சென்றான். தாத்தா அப்பா படத்திற்கு முன்னிருந்த நாதஸ்வரத்தை எடுத்தான். அப்போதுதான் பிறந்த குழந்தையை தூக்கும் தகப்பனைப் போல நாதஸ்வரத்தை ஏத்தி மார்போடு அணைத்துக் கொண்டான்.
சீவாளியை எச்சில் படுத்தி உயிரூட்டியபின் கண்ணை மூடி அடி வயிற்றிலிருந்து காற்றெடுத்து ஊதத் தொடங்கினான். அவனது கழுத்து நீண்டு கன்னங்கள் காற்று புகுந்து பலூனைப் போல உப்பின. ஆபேரி ராகத்தில் ஆலாபனை புது வெள்ளமாக பாயத் தொடங்கியது. துடுக்கான சிட்டுக்குருவிகள் என அவனது விரல்கள் நாதஸ்வர தொலைகளின் மேலே அசைந்து கொண்டிருந்தன. ஒரு நடுக்கமோ தயக்கமோ இன்றி இம்மியும் விலகாத சுதியுடன் சரளமாக பொழிந்தது நாதம். தூரத்தில் இருப்பவர்களை கை நீட்டி அழைப்பதைப் போல பரந்த வெளியில் இருக்கும் மொத்த கீதத்தையும் வீட்டிற்குள் வரவேற்றுக் கொண்டிருந்தது அவனது நாதஸ்வரம். அடர்ந்த வனத்தின் ஓசை எழுப்பி ஓடிக்கொண்டிருக்கும் ஆறு ஆங்காங்கே எதிர்படும் பாறைகளில் பட்டு சிலிர்த்துக் கொள்வதைப் போல சங்கதிகள் தெரித்து வந்து விழுந்தன. அடுப்பில் கிடந்ததை அப்படியே போட்டுவிட்டு ஓடி வந்த தாயார் அதிர்ச்சியோடு நின்றாள். தான் பிரசவ நாளன்று அடைந்த மகிழ்ச்சியை திரும்ப ஒரு முறை மீட்டு தந்த மகனை பெருமையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். நகுமோமு என்று சாமிநாதன் ஆரம்பிக்க வீட்டு வாசலில் கூட்டம் கூடிவிட்டது. சட்டென அந்த வீடு முழுவதும் நட்சத்திரங்கள் இறைந்து கிடப்பதைப் போல நாதம் வீட்டை நிறைத்தது. வளையாத பெரும் நாகத்திலிருந்து வளைந்த நெளி நெளியான குட்டி நாகங்கள் வெளியே வருவதைப் போல சங்கதிகள் வந்து விழுந்தன. வீட்டிற்குள் வந்த தெருவாசிகள் எல்லோரும் தெய்வ சந்நிதியில் நிற்பதைப் போல பரவசமோடு நின்று கொண்டிருந்தார்கள். குழந்தைகள் சாமிநாதனை பார்த்து கைதட்டி கொண்டே இருந்தார்கள். மழைக்காலங்களில் ஈர மண்ணோடு அழுந்தி கிடக்கும் பன்னீர் பூக்களின் சுகந்தம் காற்றில் பரவியது. முன் அறிமுகம் இல்லாமல் மழைக்கு ஒதுங்கி நிற்பவர்களுக்குள் இனம் புரியாமல் அந்த மலர்கள் உண்டாக்கும் ஒரு சிநேக உணர்வு அங்கிருந்த அத்தனை பேர் முகத்திலும் எல்லோர் முகத்திலும் துலக்கமாக தெரிந்தது. யாருக்கும் தெரியாமல் படரும் கொடி போல வாத்தியத்திலிருந்து வந்த நாதம் அங்கு நின்றிருந்த ஒவ்வொருவரையும் கட்டி போட்டது. ஜகமேலே பரமாத்மா எவரிதோ முரளிடுது என்ற வரியை சாமிநாதன் நெஞ்சுருக வாசிக்கும் போது அவனது கண்களில் அனிச்சையாக கண்ணீர் கொட்டத் தொடங்கி மார்பில் இறங்கியது. பரமாத்மாவே இந்த உலகத்தில் உன்னையன்றி யாரிடம் நான் முறையிடுவேன் என்று அர்த்தப்படும் அந்த வரியில் வீட்டிற்குள் நின்றிருந்த பலருக்கும் விழிகள் கலங்கின. தன் வயனமான வாசிப்பில் ஒருமுறை வந்த சங்கதி மறுமுறை வாராமல் கற்பனைகளை அள்ளி கொட்டிக்கொண்டே இருந்தான். மனதில் தோன்றுவதையெல்லாம் கைகள் ஜாலம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது அவன் மனமே கைகளாக மாறிவிட்டதோ என்று பார்ப்பவர்களுக்கு தோன்றியது. இத்தனையும் இவ்வளவு நாளாக இவனுக்குள் தான் இருந்ததா என்பதைப் போல மொத்த கூட்டத்தினரின் முன்பும் அசராமல் வாசித்துக் கொண்டிருந்தான் நம் கதாநாயகன் சாமிநாதன். நேரமாகிக் கொண்டே இருக்கிறது.
சாமிநாதன் வாசிப்பை நிறுத்தவே இல்லை. கனன்று எரியும் தீ ஜுவாலை போல அவன் உடலை நாதம் அசைத்தது. துளைகளின் மீது படர்ந்திருந்த விரல்கள் தக்கையாக மாறி வேகம் எடுத்தன. பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அவன் படபடத்து எரியும் சுடரைப் போல காட்சி தந்தான். அவனது உடம்பிலிருந்து வியர்வை அருவியைப் போல வழிந்தது. அவன் அம்மா ஒரு துண்டை எடுத்து அவ்வுடல் முழுக்க துடைத்து கொண்டே இருந்தாள். அவனது தொண்டை குழியில் காலையில் வைத்த குங்குமம் வேர்வையில் கரைந்து சிவப்பாய் வழிவதை பார்க்கும்போது தொண்டை பொத்துக்கொண்டு ரத்தம் வருகிறதோ என்று கூட்டத்தினரை கூட சற்று நினைக்க வைத்தது. அம்மா பதறிப்போய் துடைத்தார். இது எதுவும் பொங்கும் புனலென பெருக்கெடுத்துக் கொண்டிருந்த போது கூட அவனது வாசிப்பை நிறுத்தவே இல்லை என்று கூறி முடிக்கிறார் செந்தில் ஜெகநாதன். அனாகத நாதம் என்ற தலைப்புக்கு தன்னுடைய நியாயத்தை இங்கே நிலைநாட்டியிருக்கிறார் என்று கூறி இந்த சிறுகதையை இத்துடன் முடிக்கின்றேன். இன்னொரு நாள் இன்னொரு நன்ற வாசகரிடையே பிரபலமான ஒரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நாகராஜன், வணக்கம்.